அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் சொல்லாத ரகசியம், ஜோதிடத்தில் சொல்லாத ரகசியம் இவங்களை பரிமளிக்க வைக்கணும். இது ஒரு விதத்தில் பஞ்சபட்சி சாஸ்திரம். அப்ப இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நமக்குன்னு ஒரு பட்சி கண்டிப்பா உண்டு. அந்த பட்சி என்பது என்ன சொல்றான்னா என்ன அப்படிங்கிறது எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உண்டான பட்சி நீங்க என்ன எல்லாரும் என்ன நினைப்பீங்க, வளர்பிறை எல்லாத்துக்கும் என்ன சொல்ல, வளர்பிறையில போய் பிறந்தாலும் சரி, தேய்பிறையில போய் பிறந்தாலும் பட்சி ஒண்ணுதான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அதுல சில குழப்பங்கள் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வளர்பிறையில் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும் 5 விதம் 27 நட்சத்திரத்துக்கு 5 பட்சிகள் தான். தேய்பிறையில் பிறந்ததுனால அவர் எந்த வித பட்சி மாறினதுனால ஒரு பட்சி ஜென்ரலாகவே மாறாது. காகம் எப்பயுமே மாறாது, ரெண்டு பக்கத்தும் காகம் வந்துட்டார். அப்ப அசுவதி நட்சத்திரத்துல இருந்து மிருகசீரிட நட்சத்திரம், அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இந்த 5 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னுடைய கையில் என்ன சொன்னா ஒரு விரலி மஞ்சள் வச்சிருக்கணும். விரலி மஞ்சள் வச்சிருக்கணும். அப்ப அசுவதி டு மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த 5 நட்சத்திரத்துல வளர்பிறையில பிறந்திருந்தாலும் தேய்பிறையில பிறந்திருந்தாலும் டெய்லி என்ன சொன்னான்னா ஒரு விரலி மஞ்சள் இவர்கள் கையில் கொண்டு போக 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 இவருடைய கர்மாவை குறைச்சிரும். அல்லது மஞ்சள் திலகம்னு சொல்லுவாங்க இல்லையா, மஞ்சள் பொடி வச்சு என்ன சொன்னா லேசா திருநீர் கணக்காக நீங்கள் பூசிட்டு போகும்போது உங்களுடைய தோஷம் அடிபட்டு போகும். அப்ப தோஷம் நமக்கு இருக்கிறதுனால தான் நிறைய நெகட்டிவ் ரெஃப்ளெக்ஷன் நமக்கு வந்துருது. அப்ப நிறைய ரெஃப்ளெக்ஷன் வருவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா நம்மளுடைய தோஷத்தை போக்கக்கூடிய பொருட்களை நாம கையில வச்சிருக்க கிடையாது. அப்ப என்ன சொன்னான்னா குளிர் அடிக்குது, என்ன செய்யறோம், ஒரு சொற்று போட்டுக்கிடுவோம். அப்ப குளிர் அடித்தால் நம்ம என்ன சொன்னோம்னா அதற்கு மேலே அந்த கவசம் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டுக்கிட்டோம், ஒரு ஜம்காலத்தை பொத்திக்கிட்டோம். அப்போ நம்மளை அந்த குளிர் குளிரிலிருந்து இந்த இது பாதுகாக்கும். அதே மாதிரி உங்களுடைய கவசம் தான் நான் இப்போ இந்த 5க்கு உண்டான கவசம். அப்போ இந்த அசுவதி டு மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு விரலி மஞ்சளை எப்பயுமே பர்ஸ்லையோ பாக்கெட்லையோ ரெகுலராக வச்சுக்கிடும். வச்சுட்டு போக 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 என்ன நடக்கும்னா உங்களுடைய கர்மா குறைந்து உங்களுக்கு பிரச்சனை, பிணிகள், பீடைகள் உங்களை அண்டாது. இதை பயன்படுத்தி பாரு.
அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்து பூர நட்சத்திரத்தில் வரைக்கு பிறந்தவங்க, திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பூர நட்சத்திரம் வரைக்கும் பிறந்தவர்கள் எப்பயுமே என்ன வச்சுக்கிடணும்னா பெருங்காயத்தை வச்சுக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இவர்களுக்கு திதிதான் தோஷம். அப்ப இந்த திதி என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி இவர்கள் என்ன செய்யணும், எப்பயுமே பெருங்காயம் வந்து இந்த பால் பெருங்காயம், தூள் பெருங்காயம் வேண்டாம், பால் பெருங்காயம்னு ஒன்று கட்டிக்கிட்டே இருக்கும். அதை சும்மா வந்து உணவுல சேர்த்துக்கிடணும். உணவுல சேர்த்துக்கிட முடியலன்னா என்ன சொல்லணும்னா அந்த பொருளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தோஷமே அதுதான். உங்களுடைய பிறப்போடைய ரகசியத்தை வந்து நீங்க தெரியாம இருக்கிறீங்க. சில பேருக்கு வாரம் தோஷம், சில பேருக்கு திதி தோஷம், உங்களுக்கு திதி தோஷம். அப்ப இந்த பூர திருவாதிரையிலிருந்து பூர நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவங்க கண்டிப்பாக பெருங்காயத்தை தன்னுடைய கையில் வைத்து கொண்டால் கண்டிப்பாக அந்த கர்மாக்கள் இவர்கள் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக சால்வேஷன் ஆகும். அதற்கடுத்து நட்சத்திரம், அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரத்துல இருந்து விசாக நட்சத்திரத்தில் வரைக்கும் பிறந்தவர்கள், உத்தர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரத்தில் உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசா இந்த 5 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன பிரச்சனைனா அவர்கள் பிறந்த நட்சத்திரமே பிரச்சனை. அவர்கள் பிறந்த நட்சத்திரமே பிரச்சனை. பாருங்க, ஒரு போராட்டம் இருக்கும். அப்ப எப்பயுமே டெய்லி சீரக தண்ணி குடிக்கணும். அப்ப இந்த உத்தரம் டு விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி ஜீரக தண்ணி குடிங்க. ஜீரகம் என்று சொன்னால் சின்ன சீரகமாக இருந்தாலும் சரி, பெருஞ்சீரகமாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய சின்ன கண்ணாடி, சின்ன இந்த கண்ணாடி இது இருக்கு இல்லையா, பேக் கணக்கு இப்போ நிறைய எவ்வளவோ நல்லா இலகுவாக வச்சுக்கிட்டதுக்கு வச்சு அதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டு அந்த ஜீரகத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவதனால், ஜீரக தண்ணி குடிப்பதனால் உங்களுடைய கர்மா குறையும், உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், நீங்கள் போகிற காரியங்கள் வெற்றியாகும். அப்போ உங்களுடைய நட்சத்திர தோஷம் சரியாகிவிடும். அதற்கடுத்து இவர்கள் அதற்கடுத்து வந்த அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், இந்த 6 நட்சத்திர உத்திராடம் வரைக்கும் தான்.
உத்திராடம் வரைக்கும் வந்து பிறந்தவங்க வந்து என்ன சொல்லலாம்னா, அவர்களுக்கு வந்து யோகம்தான் தோஷம். நீங்கள் பிறந்த யோகம்தான் தோஷம். அப்ப நீங்கள் கண்டிப்பாக வெந்தயம் உடலில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் சின்ன கண்ணாடி பிளாஸ்டிக் பேப்பரில் உள்ள வச்சு அழகாக பர்ஸில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய யோக தோஷம், யோகம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. யோகக்காரன் அப்படின்னு சொல்லுவது, அந்த யோகக்காரன் போதே ஒரு எழுச்சி வந்துடும். அப்ப அந்த எழுச்சி வரும்போது என்ன சொல்றான்னா, நம்ம கண்டிப்பாக நமக்கு எழுச்சிக்குண்டான அந்த தோஷத்தை போக்குவதற்குண்டான தன்மை வெந்தயத்திற்கு உண்டு. அப்ப வெந்தயத்தை நைட்டில் ஊற போட்டு மறுநாள் காலையில் அந்த வெந்தய தண்ணி குடிக்கலாம். வெந்தயத்தை பர்ஸில் வச்சுக்கலாம். வெந்தயத்தை கொஞ்சம் உணவுல அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கிடணும். யோக தோஷம் அப்படிங்கிறது, யோக தோஷம் என்பது அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், உத்திராடம் வரைக்கும் பிறந்தவங்களுக்கு இதில் வந்து என்ன சொன்னா வெந்தயத்தை வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கிடுங்க. அது எந்த ரூபத்திலேயோ இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்களை அரவணைத்து சொல்லும் என்பது சத்தியமான உண்மை. சத்தியமான உண்மை. அதில் இருந்து அதை மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இதை நம்ம வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு வரோம். அப்ப செயலாக்கத்துக்கு கொண்டு வர வர வரத்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். செயலாக்கத்துக்கு நம்ம கொண்டு வராம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எங்கிருந்தோ வந்துடும், எங்கிருந்தோ வந்துடும், எங்கிருந்தெல்லாம் வராது. நாம் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வதற்குண்டான மேக்னட் பவர் தான் இது. இது வந்து மேக்னட் பவர். இந்த மேக்னட் பவரை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதனாலதான் இதை சொல்றேன். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கரணம்தான் பிரச்சனை. அன்றைய காரிய வெற்றிக்கு இவர்கள் வந்து என்ன பெரிய போராட்டத்தில் இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், யார் திருவோண நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்துட்டீங்களோ அவர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா அவருடைய உண்மையான சொருவம் கரணம்தான் இவர்களுக்கு பிரச்சனைக்குரியது. அப்ப இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அடிக்கடி மிளகு ரசம் சாப்பிட வேண்டும். அடிக்கடி மிளகு ரசம் சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக ஒரு 11 மிளகு, 11 மிளகு ஒரு சின்ன இதில் வந்து என்ன சொன்னா கண்ணாடி பேப்பரில் வந்து என்ன சார் சிறு கண்ணாடி பேப்பரில் வச்சு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிடுங்க. நீங்கள் உங்களுடைய காரிய தடைகளை வந்து கண்டிப்பாக நீக்கிரும். அவங்க காரிய தடைகளை நீக்கிரும் கண்டிப்பாக. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு எல்லாமே அஞ்சரைப்பட்டி சமாச்சாரம் தான். அதற்கடுத்து அசுவதி டு திருவாதிரை நட்சத்திரத்து மிருகசீரிட நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவங்க எப்பயுமே ஒரு அருகம்புல்லை வந்து கையில் வைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள். திருவாதிரை டு பூர நட்சத்திரத்தில் வரைக்கும் பிறந்தவர்கள் ஒரு மாயலையை கையில் வைத்துக் கொள்வது சிறப்பு. மாயலை டெய்லி ஒரு மாயலை வந்து நீங்க உங்க கையில வச்சுக்கொள்வது நல்லது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, உத்தர நட்சத்திரத்துல இருந்து விசாக நட்சத்திரத்தில் வரைக்கும் பிறந்தவர்கள் வாழை இலை, வாழை இலை இருக்கு இல்லையா, சின்ன பீஸ் வந்து என்ன சொல்றான்னா ஒரு இவ்வளவு தூரத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா நம்ம கையில வைத்துக் கொள்வது நல்லது. நட்சத்திரத்திற்கும் வாழைக்கும் சம்பந்தம் உண்டு, வாழைக்காய்க்கும் சம்பந்தம் உண்டு. அதற்கடுத்து அனுச நட்சத்திரத்தில இருந்து உத்திராட நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவங்க வேப்பங்கொழுந்த கையில வச்சுக்கலாம். வேப்பங்கொழுந்து வந்து உங்களுடைய காரிய வெற்றியை கொடுத்துரும். காரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக சக்சஸ். வேப்பங்கொழுந்து வேப்பலை ஒரு வேப்பலை வச்சிருந்தா போதும். அதற்கு அடுத்து திருவோண நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு டெய்லி ஒரு வெத்தலை வந்து உங்க பாக்கெட்ல வச்சுட்டு போங்க. நீங்கள் போன காரியம் கண்டிப்பாக ஜெயமாகும். அது பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இலகுவாக சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் வாரத்திற்கு என்னது, திதிக்கு என்னது, நட்சத்திரத்திற்கு என்னது, யோகத்துக்கு என்னது, கரணத்திற்கு என்னது அப்படின்னு சொல்லி இது முன்னமே சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உண்டான பிரச்சனையும் சொல்லி வச்சிருக்காங்க. முதல்ல 5 நட்சத்திரத்துக்குள்ள பிறந்தவனுக்கு என்ன சொன்னான்னா கிழமைதான் பிரச்சனை. ரெண்டாவது திருவாதிரை டு வந்து என்ன சொல்றான்னா வந்து பூர நட்சத்திரத்துல வரைக்கும் பிறந்தவனுக்கு திதிதான் பிரச்சனை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா 5 நட்சத்திரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் 5 நட்சத்திரத்துல போயிருங்க, அவன் பிறந்த நட்சத்திரங்கள் தான் பிரச்சனை. அதற்கடுத்து அனுசத்திலிருந்து என்ன உத்திராட நட்சத்திரத்துல வரைக்கும் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிறந்த யோகம்தான் பிரச்சனை. அப்ப திருவோண நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய கரணம்தான் பிரச்சனை. எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லியாச்சு. அப்ப இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். அப்ப இப்ப இது என்ன செய்யும்? பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள விடும். அப்ப நமக்கு எந்த தடைகள் இருந்தாலும் இது வந்து என்ன சொன்னாலும் நீக்கிவிடும் அப்படிங்கிறது இத்தனை வருஷம் அனுபவத்தில் வந்து நான் சொல்றேன். இதுதான் உண்மை. அப்ப இதை நீங்கள் செயலாக்கம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போராடாமல் வெற்றி பெறலாம். போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தின் முடிவுரை என்ன சொன்னான்னா சக்சஸ் என்று வந்துவிடும். அந்த சக்சஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. இதெல்லாம் இத்தனை ஆண்டுகளாக இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்களில் எப்படி எப்படியெல்லாம் இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அந்த யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது அது வேலை செய்யும், 100% வேலை செய்யும். அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. அப்போ அதை வந்து நம்ம வந்து ஒரு பொருள், ஒரு பிரபஞ்சத்தோடு நம்ம தொடர்பு கொள்வதற்கு நான் சொன்ன அனைத்து 10 மூலிகைகள் சொல்லியிருக்கேன். இது பூரா அஞ்சரைப்பட்டி சமாச்சாரம் 5, அப்புறம் 5 இது வந்து என்ன சொன்னாங்கன்னா மூலிகைகள் தான். இதெல்லாம் எல்லாரும் உங்களுக்கு நிதானமாக படித்து பார்த்து பிரயோகப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இது உங்களுக்கு அனைத்து காலத்திலும் வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AathiRaagavaJaiBallajee. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.